ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா கோவக்காய் பொரியல், அப்புறம் தயிர், ரசம், சாப்பாடு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்கிறோம். பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னுட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அப்புறம் எண்ணெய் சூடு ஏறின பிறகு கொஞ்சோண்டு கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் தெரியுங்களா, சோம்பு, அது கொஞ்சம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடுகுலாம் எல்லாம் பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் கோல்டு நிறத்தில் வதங்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எது செஞ்சாலுமே வெங்காயம் நல்லா வதங்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா அவசரத்தில் வெங்காயம் வதங்குதோ இல்லையோ அடுத்து தக்காளி போடுவாங்க, அடுத்து காய்கறிலாம் போடுவாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் வெங்காயம் நல்லா வதங்குதா பாருங்கள். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் வேணால் கூட நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு பூண்டு போடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே பூண்டுலாம் போட்டால் அது தீஞ்சிடும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் அதுக்கப்புறம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் உங்களுக்கு வந்து எல்லோரும் வேறு வேறு மாதிரி செய்வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வெட்டிக்கிறதே பார்த்திங்கன்னா ரவுண்டாக வெட்டாமல் நல்லா நீட்டு வடிவத்தில் வெட்டியிருக்கோம். எதுக்குன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நம்ம ரவுண்டாகவே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருப்போம். இது நீட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்களாம் விரும்புவாங்க நல்லா. என்ன இது பஜ்ஜி மாதிரி இருக்குது, நீட்டு வடிவத்தில் இருக்கும்போது வித்தியாசமாக இருக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணிக்கணும்னா நீட்டாக தான் வெட்டியிருக்கிறோம். அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கோவக்காய் எடுத்துக்கிறோம். தக்காளி இதில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா தக்காளி சேர்த்தா அந்த வறுவலுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்காது. அதனால் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கோவக்காய் போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா அது வந்து சுருண்டு, அது நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கோவக்காய் இது. ஆனால் பார்த்திங்கன்னா அப்படியே சுருண்டுடும். நல்லா வேக வேக பார்த்திங்கன்னா சுருண்டு அது 1/4 கிலோ கிட்டே தான் வருமே. 1/4 கிலோ கிட்டே அப்படியே சுருங்கிடும். அந்தளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலே தான் வதக்கணும். வதங்கிட்ட பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே போட்டு நல்லா மூடி போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் அரை வேக்காடு வந்த பிறகு வெறும் மிளகாய் பொடி அதை கொஞ்சம் லைட்டாக போட்டு அப்படியே நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா அதுலேயே அப்படியே ஸ்லிம்லேயே வச்சு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக என்ன பண்ணிக்கணுன்னா தண்ணி ஊற்றணும். இது எதுக்கு ஆகுதுன்னா அந்த கோவக்காய் வந்து கொஞ்சம் தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் அது வந்து நல்லா வேகும். அது வெந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தூள், அது வந்து போட்டோன்னு வச்சுங்களேன், டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் வேர்க்கடலை பொடி கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டு அதுக்கப்புறம் அதை கிண்டிட்டு ஒருத்தவங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்கலன்னா தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து வேர்க்கடலை விரும்பி சாப்பிடுவோம். அதனால் வேர்க்கடலை தூள் தான் போட்டிருக்கேன் நான். அது தேவையான அளவு போட்டுக்கலாம். இல்லை எனக்கு கூடுதலாக அது கொஞ்சம் சுவை அதிகமாக கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வேர்க்கடலை தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதை போட்டு நல்லா கிண்டிட்டு ஸ்லிம்மில் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அதை இறக்கிடலாம். எண்ணெய் பாருங்கள், நம்ம போடும் போது எவ்வளோ கோவக்காய், 1/2 கிலோ கோவக்காய் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது 1/4 கிலோ தான் இருக்குது. ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி அதுக்கப்புறம் இறக்கி வச்சிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா தயிர், ரசம், கோவக்காய் பொரியல், சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.